ஜெயா தொலைக்காட்சியில் நடிகை சுஹாசினி அவர்கள் நிறையா செலிபிரிட்டிஸை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அவங்களும் ஒரு நடிகை, மற்ற கலைஞர்களையும் பேட்டி எடுக்கிறாங்க. அது ராதிகா அவர்களை பேட்டி எடுத்திருக்காங்க. அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பற்றி ஒரு சில விஷயங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்கள் எல்லாரோடையும் நடிக்கும்போது வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் நடிப்பார். ஆனால் ராதிகா அப்படின்னாலே வந்து கலாட்டா செய்வார். அந்த அந்யோன்யம் பற்றியும் அவரை நீங்கள் இமிடேட் செய்கிறத பற்றியும் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி சுஹாசினி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இப்படி தான் சூப்பராக வந்து பதில் சொல்லியிருக்காங்க ராதிகா அவர்கள். என்ன அப்படின்னா, போக்கிரி ராஜா படத்தில் தான் முதன் முதலாக நான் வந்து ரஜினி கூட நடித்தேன். போக்கிரி ராஜா படத்தில் அவரோட நடிக்கும்போது அவர் ரொம்ப காமாக அமைதியாக இருப்பார். ஒரு பாட்டில், அதாவது நான் போக்கிரிக்கு போக்கிரி ராஜா அப்படிங்கிற பாட்டு நம்மலாம் கேட்டிருப்போம். அதில் வந்து ஒரு சீனில் ஒரு ஷாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அமைதியாக இருப்பார். அவர் முதுகில் ஏறி நான் வந்து டான்ஸ் ஆடணும். புலியூர் சரோஜா மாஸ்டர் தான் வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக அந்த சீன் வந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சாயங்காலம் ஷூட்டிங் முடிஞ்சோடனே, அதாவது அந்த பாட்டுக்கான ஷெட்யூல் அன்றைய நாள் போட்டிருந்தாங்கல்ல, அது அன்றைய தினம் வந்து முடிந்த பிறகு எதுவுமே சொல்லாமல் ரஜினி வந்து கவுந்து படுத்துட்டார். எனக்கு ஒன்றுமே புரியல. நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு விழாவுக்கு வந்து ரஜினி வந்து செருப்போடு வந்தார். அதாவது ஒரு ரப்பர் செருப்பு போட்டு வந்தார். உடனே நான் அவர்கிட்ட வந்து, நீங்கள் பெரிய நடிகர் தானே, சூப்பர் ஸ்டார்லாம் சொல்கிறாங்களே, என்னது இது செருப்பு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் என்னை எங்கே பார்த்தாலும் சரி உடனே தன்னுடைய செருப்பை ஒரு தடவை வந்து ரஜினி பார்த்துக்குவார். அது மாதிரி கோச்சடையான் ஷூட்டிங்காக லண்டனுக்கு போனப்போ ரஜினி வந்து ஷூ போட்டு வந்திருந்தார். என்ன ரஜினி ஷூ போட்டு வந்திருக்கீங்க போல் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கரெக்டாக போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரஜினி வந்து பதறி போய் சொன்னார். எப்போவுமே ரஜினி டப்பிங் போகும்போது நானும் டப்பிங் போயிடுவேன். ஏன்னா அவர் தமிழ் பேசுகிறப்போ நான் பேசுகிறது தூய தமிழ் மாதிரி இருக்கும். ரொம்ப வேகமாக டைலாக் பேசுவார், திடீர்னு ஒன்றுமே புரியாது. அப்புறம் சில வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக பேச சொல்லுவாங்க. இது மாதிரி அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எங்களுடைய நட்பு தொடர்வது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு ராதிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த ஜக்குபாய் சமயத்துலலாம் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உடனே ராதிகா அவர்களுக்கும் சரத்குமார் அவர்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், என்ன உதவி வேணும், எவ்வளோ பணம் வேணும் சொல்லுங்கள், நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் எப்போவுமே எங்களால் மறக்கவே முடியாது அப்படிங்கிறதையும் ராதிகா அவர்கள் ரொம்பவும் பெருமிதத்தோடு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் எப்போவுமே நட்பு அப்படின்னு வந்துட்டால் தனக்கு வேண்டியவங்க யாராக இருந்தாலும் சரி, நட்பு அப்படின்னா முதன் முதலாக அவர்களுக்காக வந்து உதவக்கூடியவர் ரஜினிகாந்த் அவர்களாக தான் இருப்பார். அது எப்போவுமே பல பேர் சொல்லியிருக்காங்க. அனுமோகன் அவர்கள்லேருந்து இப்போ லிவிங்ஸ்டன் அவர்கள்லேருந்து எவ்வளவோ பேர் ராதிகா அவர்களுமே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ராதிகா அவர்களுடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.